என் தங்கப்பிள்ளையே, வைகாசி விசாகத்தினுடைய இந்த திங்கள் கிழமையில் உன் தாயானவள் வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்க நிச்சயமாக உனக்கு பல தடைகள் வரலாம். ஏனென்றால் இந்த நாளில் தெய்வத்தின் வார்த்தைகளை யாரால் கேட்க முடிகின்றதோ அவர்களுக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். தொலைத்த பல விஷயங்களை இந்த நாளில் மீட்டெடுக்க முடியும். அதனால் பல தீய விஷயங்கள் உன்னை தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்க விடாமல் செய்ய பல முயற்சிகளை நிச்சயமாக எடுத்து கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட ஓர் அதிர்ஷ்ட நாளில் இன்று நிச்சயமாக நான் உன் கண்களில் படுகிறேன் என்றால் இந்த தருணத்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி தெய்வம் வருகிறது என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு தெய்வம் என்ன கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு கந்தனுக்கு உகந்த இந்த நாளில் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த வாரம் தொடங்கி இருக்கின்றது. இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிரு. இந்த நாளில் நீ செய்ய துடிக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக யோசிக்க தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கை கொடுத்த எந்த பிரச்சனைகளுமே நிரந்தரமானது கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை கொடுத்த எந்த துன்பங்களுமே உனக்கு உறுதியானது கிடையாது. அதனால் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக் கொள். வாழ்க்கை பல சோதனைகளையும் பல துன்பங்களையும் உனக்கு கொடுத்து விட்டது என்று சொல்லி நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான அற்புதங்களை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியே தீர வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளாலும் தேவையற்ற விஷயங்களாலும் என் குழந்தை மனமுடைந்து நின்றது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எந்த நிலையில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததோ, எந்த மனிதர்களால் உன் மனது ரணமானதோ, அந்த இடத்தில் நீ நின்று வாழ்ந்து காட்டப் போகின்றாய். தான் செய்கின்ற தவறுகளை எல்லாம் மறைக்க அடுத்தவர்களின் மீது பழியை போட்டு தப்பித்து கொள்கின்ற உலகம். எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களுக்குள் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு வரக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டதோ அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய போகிறாய் என்று உன் அம்மா உனக்கு இன்று ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். நிலை தடுமாறி நின்ற நேரங்களில் உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இனிமேல் உன்னை நல்வழிப்படுத்தாமல் வேறெங்கும் செல்லாது. உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் உன் வசமாக்கிட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ளும் வரை நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாதே. என் பிள்ளையை உன்னை தீய பாதையில் அழைத்துச் செல்லவும் நீ செய்கின்ற இந்த செயலிலிருந்து உன்னுடைய நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து பிரிக்கவும் பல சூழ்ச்சிகளும் பல முயற்சிகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் என் குழந்தை, இந்த தருணத்தை நீ விட்டு விடாமல், இந்த சந்தர்ப்பத்தை என் பிள்ளை நீ இழந்து விடாமல், உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டாயானால் என்னாலும் உனக்கு நல்லது நடப்பதை நீ என்னவென்று கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு வரக்கூடிய இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீ சரியாக உனக்கானதாக ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை நான் ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த அத்தனை உண்மைகளையும் உனக்கு தர தொடங்கிவிட்டது என்பதனை நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் உனக்கான அதிசயத்தை நீ பெற வேண்டும் என்று நான் சொல்கிறேனானால் நிச்சயமாக அதனை நீ பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். நாம் தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் நமக்கு கை கொடுத்து தூக்கிவிட்ட பல விஷயங்கள் இப்பொழுது நம்மை காயப்படுத்தி நிற்கிறதே என்று சொல்லி இனிமேலும் வருத்தப்படாதே.
இனி உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயானவளினுடைய அன்பினை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. யார் எதை செய்தாலும் அந்த இடத்தில் உனக்கு என்ன தேவையோ அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. தேவையில்லாத இந்த மனிதர்களினுடைய சிந்தனைகளினால் உன்னுடைய நம்பிக்கையை ஒரு துளியளவும் நீ இழந்துவிடக்கூடாது. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை கணித்து வைத்திருப்பவள் உன் அம்மா. உன் வாழ்க்கை என்னவாக மாற வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பது உன்னுடைய மனது. அப்படி இருக்கும் பொழுது இதை தாண்டி வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ எதையுமே தொலைத்து விடக்கூடாது. நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள துணியும் பொழுது உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன் கண் முன்னால் என்னவென்று வந்து நிற்கும். இதையெல்லாம் தாண்டி நீ உனக்குள் மிக பெரிய மாற்றத்தை பெற வேண்டுமானால், இதையெல்லாம் தாண்டி உனக்குள் மிக பெரிய நம்பிக்கையை நீ உணர வேண்டுமானால், நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். காலம் முழுவதுமே உனக்கு கஷ்டங்கள் தான் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லி வருத்தம் கொள்ளாதே. காலம் முழுவதும் உனக்கு வேதனைகள் மட்டும்தான் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லி நீ கலக்கம் கொள்ளாதே. எந்த நிலையிலும் உனக்கு சந்தோஷம் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு, எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றி என்பது உறுதியாக இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அதுவே போதும். இனி எந்த நேரத்திலும் உனக்கு பேரதிசயங்கள் நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கான உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர்வதை இனி யார் நினைத்தாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலக்கி வைத்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்துவிட முடியவில்லையே என்ற கவலை ஒருபுறம் இருந்தாலும், நாம் ஆசைப்பட்டது நம்முடைய முயற்சியால் நமக்கான வெற்றியாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. எந்த இடத்திலும் எதையுமே சளைக்காமல் செய்து கொண்டே இரு. முன்னேற்றத்தை நோக்கிய உன்னுடைய பயணம் நிச்சயமாக இந்த நேரம் உனக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும்.
என் பிள்ளை, எந்த நிலையில் எல்லாம் இந்த வாழ்க்கையை உன்னை கைவிட்டதாக நீ நினைத்தாயோ அந்த இடத்தில் நீதான் இந்த வாழ்க்கையை கைவிட்டிருக்கிறாய் என்பதனை உணர்ந்து கொண்டு இனி என்ன நடந்தாலும் நாம் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை மட்டும் விட்டுவிடக் கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டு முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். மேலும் மேலும் உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கான பேரதிசயங்களையும் உண்மைகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்த ஒரு சந்தோஷத்தை நீ உணரப் போகிறாய். இந்த நிலை கடந்த ஒரு மாற்றத்தை நீ தெளிவாக அனுபவிக்கப் போகின்றாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் சொல்லி சொல்லி உன்னை காயப்படுத்திய நேரங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். என் பிள்ளையே, விசாகத்தில் கந்தனின் அருளை நிச்சயமாக எல்லோராலும் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த நாளில் கந்தனுடைய பிறந்த நாள். நிச்சயமாக தன்னிடத்தில் எந்த ஒரு பிள்ளை வந்து நின்றாலும் அவர்களினுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கத்தான் கந்தன் முயற்சி செய்வாரே தவிர யாரையும் தவிர்க்க ஒருபோதும் நினைத்து விட மாட்டார். இப்படி உன்னோடு நான் வருகின்ற இந்த பொழுதுகளில் எல்லாம் நீ எல்லா உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைவான நம்பிக்கையும் நிறைவான புன்னகையும் உன்னை வாழ வைக்கும். முகத்தில் புன்னகையோடு நீ இருந்து பார். உன் எதிரில் வருகின்ற எல்லா துரோகங்களுமே உனக்கு நன்மைகளாக மாறிவிடும். உனக்கு துரோகத்தை செய்ய நினைக்கின்றவர்கள் கூட, உனக்கு எதிராக தீய விஷயங்களை செய்ய நினைக்கின்றவர்கள் கூட தன் மனதை மாற்றிக்கொள்வார்கள். எல்லோருக்குமே வாழ்க்கையின் மீது இருக்கின்ற ஏதோ ஒரு வெறுப்பு மற்றவர்களின் மீது அவர்களுக்கு திரும்புகிறது. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வெறுக்கிறார்கள். அதை மற்றவர்களின் மீது காண்பித்து அவர்களை துன்பப்படுத்த எண்ணுகிறார்கள். இதுதான் உண்மையும் கூட. இப்பேற்பட்ட மனநிலை கொண்டவர்களை நாம் கையாள்வது சற்று கடினம்தான். இப்பேற்பட்ட மனநிலை கொண்டவர்களை நாம் எதிர்கொள்வது சற்று கடினம்தான். ஆனால் என்ன செய்வது, இவர்களை நம்மால் பழிவாங்க முடியாது. ஏனென்றால் நமக்கு யாருமே அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைக்க சொல்லிக் கொடுக்கவில்லையே. மற்றவர்களுக்கு தீமைகளை செய்ய நமக்கு நம்மை பெற்றவர்களோ அல்லது நம்மை வளர்த்த தெய்வங்களோ சொல்லிக் கொடுக்கவில்லையே.
அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு பேரதிசயத்திற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை இதற்கு ஏற்றது போல மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? இதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உனக்கான அத்தனை நன்மைகளையும் அத்தனை நம்பிக்கைகளையும் நிச்சயமாக உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து புரிந்து உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ நல்லபடியாக உணர்ந்து என்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட நீ அத்தனை முயற்சிகளிலும் இறங்கு. என் பிள்ளையே, உன்னை இறங்கச் சொல்லும் பொழுது உன் கரம் பற்றி இருப்பது இந்த வராகி நான் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதை எந்த நிலையிலும் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழச் சொல்லும் அல்லவா? உன்னை சரியானதொரு பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்லும் அல்லவா? இதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் இந்த வெற்றி உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும். இந்த வெற்றி உன்னுடைய வாழ்க்கையை உறுதியாக நல்லபடியாக மாற்றும். மேலும் மேலும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். இதுவரையிலும் நீ கடந்து வந்த பாதைகள், நீ தொலைத்து விட்ட விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது நீ இழந்த இந்த சந்தர்ப்பத்தை மீண்டும் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, இந்த நிலையையும் மாற்றத்தான் வேண்டும். நீ கடந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கானதாக நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் எல்லாமும் உன்னுடையதாக மாற வேண்டும் என்றால் நீ எந்த நிலையிலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. நீ எந்த சூழ்நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற தன் நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. நிச்சயமாக இன்று உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.